வெயிலில் வேகாத வெயிலில் அந்த சரவணனுக்காக ஓட்டு கேட்டோம் ஓட்டு கேட்டது எதுவும் கம்மியாக இருந்துச்சா கழக தொண்டர்கள் அப்புறமாக தான் பணியாற்றினாங்க இதுக்கு மேலே எப்படி ஒரு த கட்சியில் வேலை பார்க்க முடியும் எதிர்கட்சியில் எல்லாம் வேலை பார்த்தாங்க எல்லாம் நல்லா தான் பார்த்தாங்க குறிப்பிட்ட சமுதாயம் குறிப்பிட்ட சமுதாயங்கள் வந்து என்னாச்சுன்னா இந்தியாவே ஆள ஆளணும் அப்படின்றது மோடிக்கு ஓட்டு போட்டாங்க சில பேர் என்ன செஞ்சாங்க மதசார்பற்ற சிறுபான்மையினர் வந்து என்னாச்சு அவங்க வந்து ராகுலை கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. இது கிடையில் நாங்கள் அடிபட்டுருக்கோம் அவ்வளோதான் இது தமிழ்நாடு முழுவதும் பிரதிபலித்தது மதுரை மாநகராட்சியில் மட்டும் ஓட்டு கம்மி இல்லை எல்லாம் இங்கேயாச்சும் ரெண்டு தொகுதியில் நாங்கள் ஓரளவுக்கு ரெண்டாவது இடத்துல வந்திருக்கோம் அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கோம் மற்ற இடங்கள்லாம் இதை காட்டிலும் கம்மியாக இருக்குது அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை அதை பற்றி பொதுச் பேசவே இல்லை எல்லாத்துக்கும் ஆலோசனை சொன்னாரே ஒழிய இது மாதிரி சம்பவம் இந்த பத்திரிகை இவ்வளவு ஒரு மாரப்பக்கம் போடுற அளவுக்குலாம் அங்கே ஒன்றும் நடக்கலை அதாவதுண்ணா மதுரை அண்ணா திராவிட முன்னேற்று கோட்டை அதான் கேள்விண்ணா அது எங்களுக்கே தெரியும்ல எங்களுக்கே மன உளைச்சல் தான் ஆனால் மக்கள் இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டாங்களே இப்போ சௌராஷ்டிரா எடுத்துட்டா சேட்டு இருக்காங்க நார்த் இந்தியன் பிராமின்ஸு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்கள்லாம் வாக்குகள்லாம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி சில சமூகங்கள் தம இந்தியாவை ஆளக்கூடிய வேறு பிரதமர் மா மோடிஜி என்று நினைத்து ஓட்டு போட்டாங்க அதே மாதிரி சிறுபான்மையினர் வந்து எங்கள் மீது இன்னும் வந்து ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக எங்களை இன்னும் கொண்டு வரல நாங்கள் எவ்வளோ தூரம் கூவி கூவி அழைக்கிறோம் சொல்கிறோம் நல்லது தான் செய்கிறோம் எனவே அந்த ஓட்டுகள் தான் இந்த மாதிரி வெற்றிக்கு காரணப்படியும் வேறு எந்த இல்லை இருங்க ஒரு ஒருத்தர் கேட்குறாரு நீங்கள் அதான் அவர் கை வழங்க போடலை வைக்கலை அப்படின்னு அவரை சுட்டு கொண்டிருக்காங்கன்னா இருக்காங்கன்னா ஒரு மர்மம் இது மாதிரி காவல்துறைக்கு ஒரு கலங்க ஏற்பட்டதுன்னா அது ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் இந்த முதல்வர் ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் மாதிரி அதேமாதிரி கள்ளச்சாரையை தொடர்ந்து நடவடிக்கை எடுப்போம் எடுப்போம்னு சொன்னார் நடவடிக்கை எடுத்து ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை அதனால தான் கள்ளச்சாரையும் இப்போவும் கூட எடுக்கிறாங்க இன்னும் கூட தேனியில் கூட நேற்று கள்ளச்சாரங்கள் காக்கப்பட்டது கலவை பிடிச்சிருக்காங்க ஆக போலீஸ் வந்து சுதந்திரமாக இல்லை என்பதுதான்